நம்முடைய தாய் தந்தையான கடவுளாலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினாலும் நம் அனைவருக்கும் அருளும் அமைதியும் உண்டாயிருப்பதாக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை வேண்டிக் கொள்வோம். எல்லா அருளுக்கும் ஆசீர்வாதத்திற்கும் ஊற்றாயிருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, இந்த அருமையான புதிய மாதத்தின் முதல் நாளுக்காக உமக்கு நன்றி படைக்கிறோம். இப்பொழுதும் உடைய திருமணங்களை நாங்கள் வந்து உம்மை தொழுது கொள்ளவும், உடைய திருவார்த்தைகளை உடன்படிக்கை வார்த்தைகளாக பெற்றுக்கொள்ளவும், இந்த புதிய மாதத்தின் ஆசீர்வாதத்தை பெற்று ஆண்டவரே உடைய திருமணங்களை காத்திருக்கிறோம். உடைய ஆவியான வழியாக உடைய வார்த்தையின் வழியே எங்களை ஆற்றுப்படுத்துவீராக. இயேசுவின் வழியாக செய்கிறோம் அன்பின் நல்ல கடவுளே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான இறைமக்களே, உங்கள் அனைவரையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே வாழ்த்துகிறேன். சிறப்பாக இந்த புதிய மாதத்தில் முதல் நாளிலே உங்களோடு கூட இந்த வழிபாட்டில் பங்கேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு ஆண்டவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளில் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாக தெரிந்து கொண்ட திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி எட்டு இரண்டாம் திருவசனம். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாள் உலகமெங்கிலும் இருக்கின்ற தொழிலாளர்கள் அவருடைய ஓய்வு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. முறைப்படுத்தப்பட்ட ஒரு ஓய்வு. திருமறையிலே கடவுளாகிய ஆண்டவர் ஓய்வு நாளை திருச்சட்டமாக கொடுக்கின்ற போது ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக, ஏனென்றால் உன் கடவுளாகிய ஆண்டவர் ஆறு நாளிலே உலகத்தை படைத்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்பது ஆன்மீக புரிதல். ஆறு நாள் வேலை செய்கிற மனிதனுக்கு ஏழாம் நாள் ஓய்வு நாளாக இருக்க வேண்டும் என்று கடவுள் மனிதனுடைய உழைப்பை அங்கீகரித்து அந்த உழைப்புக்கு ஓய்வினை படைப்பின் நிறைவாக கடவுள் கொடுத்திருக்கிறார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஏழாம் நாள் ஓய்ந்திருந்தார் என்று சொல்லி ஓய்வை திருமறை மிகவும் முக்கியப்படுத்தியிருக்கிறது. இந்த நாளிலே உலகம் எங்கிலும் இருக்கின்ற உழைப்பாளர்கள், அதிலே நாமும் இருக்கிறோம். சில நேரங்களிலே நாம் முதலாளிகளாக இருக்கிறோம், சில நேரங்களிலே நாம் உழைப்பாளர்களாக இருக்கிறோம். நம்ம வீட்டில நம்ம எஜமான், நம்ம குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்களின் மேலே நாம் ஒரு முதலாளியை போல நடந்து கொள்கிறோம். தகப்பன் பிள்ளைகளை நடத்துகின்ற போது நான் சொல்றபடிதான் நீங்க கேட்கணும் என்று சொல்லுகின்ற போது, ஒரு தாய் என் பேச்சை கீழ்ப்படிந்து நடக்கணும் என்று சொல்லுகின்ற போது, அந்த இடத்திலே நாம் நம்மை அறியாமலே முதலாளி என்கின்ற அந்த கதாபாத்திரத்தை செய்கின்ற நிறைவேற்றுகின்ற மக்களாக இருக்கிறோம். திருமறை கூறுகின்ற இந்த வாக்குத்தத்தம், இஸ்ரவேல் மக்கள் பல்வேறு நாடுகளிலே சிதறுண்ட நிலையிலிருந்து எருசலேம் ஆலயத்தை நோக்கி செல்லுகின்ற போது பாடுகின்ற பல பாடல்களே ஒரு பாடல் தான் இந்த நூற்றி இருபத்தி எட்டாவது திருப்பாடல். பொதுவாக இதை திருமண வழிபாட்டிலே நாம் படிக்கின்றோம். இல்லற வாழ்வுகளாக இணைகின்ற பிள்ளைகளுக்கு இதை ஆசீர்வாதமான வார்த்தைகளாக கூறுகின்றோம். இந்த முழு திருப்பாடலுக்குள் இந்த ஒரு கவி உழைப்பை குறித்து பேசுகின்ற ஒரு செய்தியை உள்ளடக்கியிருக்கிறது. மே மாதம் முதலாம் தேதி என்பது தொழிலாளர்கள் தினம் என்று சொல்லி கொண்டாடப்படுகிறது, அனுசரிக்கப்படுகிறது. ஒரு தொழிலாளி ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை செய்ய வேண்டும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. நாம் வந்து கல்வி பணியிலே செய்கின்ற போது காலையிலே ஒன்பது மணிக்கு பள்ளிக்கூடம் போகிறோம், சாயங்காலம் ஐந்து மணிக்கு வருகிறோம். எட்டு மணி நேரம். அந்த எட்டு மணி நேரத்துக்கு இடையிலே ஒரு ஒரு மணி நேரம் டீ டைம், மதியானம் உணவு இடைவேளை, திரும்பவும் மதியத்தில் ஒரு டீ டைம் இல்லையா? ஆக ஒரு மணி நேரம் அங்கே பணியின் ஊடாக ஒரு சிறிய இடைவெளி, சிறிய ஓய்வு. இப்படி எந்த வேலை எடுத்தாலும் அந்த வேலை எட்டு மணி நேர வேலையாக இருக்க வேண்டும் என்பது மார்க்ஸ் தொடங்கி வைத்த அந்த போராட்டத்தின் விளைவாக, தொழிலாளர்களை ஒருங்கிணைத்ததனுடைய விளைவாக உருவானது. எட்டு மணி நேர வேலை என்பதை சரிவர கடைபிடித்தால் மனிதர்களுக்கு மன அழுத்தம் என்பது இருக்காது. பல நேரங்களை பார்த்தால் காவல்துறையில் இருக்கின்றவர்கள் அவர்கள்தான் இந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய பாதுகாவலர்கள். ஆனால் அவர்களிலேயே சிலர் தற்கொலை செய்கின்ற நிலைகள் இருக்கின்றன. அவர்களுடைய அந்த எண்ட் நோட், அவருடைய அந்த மரண சாசனங்கள் எல்லாரும் எழுதி வைக்கிறாலும் ஒரு சிலர் எழுதி வைத்துவிட்டு தான் இறந்து போகிறார்கள். அந்த அந்த மரண வாக்கு மூலமாக அமைகின்ற அந்த கடிதங்களை படித்து பார்த்தால் அவையில் இருக்கின்ற முக்கியமான ஒரு வார்த்தை மன அழுத்தம், பணி சுமை. பணி சுமையினால் ஏற்படுகின்ற மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தினாலே இறப்பை நோக்கி போகின்ற ஒரு கடினமான சூழலுக்கு தள்ளப்படுகிறார்கள். எந்த நேரத்திலே வேலை, எந்த நேரத்தில் ஓய்வு என்கின்ற ஒரு முறைப்படுத்தப்பட முடியாத ஒரு பாதுகாப்பு பணியிலே அவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு பணியையும் நாம் பார்த்து கொண்டே போகலாம். எப்படி இருந்தாலும் எட்டு மணி நேர வேலை, அந்த எட்டு மணி நேரம் மிஞ்சினது, எட்டு மணி நேரம் தூக்கம், எட்டு மணி நேரம் குடும்ப அலுவல்களை செய்வதற்கான இந்த நேர ஒழுங்குமுறையை கடைபிடித்தால் இங்கே எல்லாருக்கும் ஓய்வு இருக்கிறது. உழைப்புக்கான அங்கீகாரம் என்பது அவர்கள் எவ்வளவு எவ்வளவு உழைக்கிறார்கள் என்பதை தாண்டி அவர்களுக்கு நியாயமான கூலி கொடுக்கப்படுகிறதா, நியாயமான முறையிலே அவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படுகிறதா என்பதில் தான் இருக்கிறது. இன்றைக்கு இருக்கின்ற இந்த சமூகத்திலே நம்ம வீட்டுக்கு ஒரு ஆளை வந்து வீட்டு வேலைக்கு வைத்தாலும், அல்லது நான் ஏதோ ஒரு கடையிலோ அல்லது ஏதோ ஒரு நிறுவனத்திலோ பணி செய்தாலும் எட்டு மணி நேர வேலை என்றால் வருகிறேன் என்று சொல்லுகின்ற துணிவு நமக்கும் இல்லை. நம்மிடத்திலே வந்து பணிக்காக வருகிறவர்களையும் அப்படி நாம் சரியான விதத்திலே கையாள்வது இல்லை. இங்கே எந்த வேலை போனாலும் காலையில ஒன்பது மணிலிருந்து சாயங்காலம் ஒன்பது மணி, அல்லது காலையில ஆறு மணிலிருந்து சாயங்காலம் ஆறு மணி, சாயங்காலம் ஒன்பது மணி, பத்து மணி வரையிலும் உழைப்பு சுரண்டு செய்யப்படுகின்ற ஒரு சமுதாயத்தை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடவுளாகிய ஆண்டவர் உன் உழைப்பின் பயனை நீர் உண்பீர், உங்களுடைய உழைப்பின் பயனை நீர் உண்பீர் என்று சொல்கின்ற போது நாம் உழைக்கின்ற உழைப்பை கடவுள் அங்கீகரித்து அதற்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். நமக்காக ஒருவர் வேலை செய்தால் அவர் கொடுக்க வேண்டிய நியாயமான கூலியை கொடுத்துவிட வேண்டும். பல நேரங்களிலே ஏதாவது ஒரு செயலை செய்ய வேண்டுமானால் நாம் கூலிக்கு ஆளை தேடுவது கிடையாது. நமக்காக வந்து நம் மீது வைத்திருக்கின்ற அன்பின் நிமித்தமாக கூலி பேரம் பேசாம தன்னார்வமாக வந்து வேலை செய்கின்றவர்களைத்தான் தேடுகிறோமே தவிர, நான் ஒருவரை பணிக்கு அமர்த்தி அந்த பணிக்கு உண்டான நியாயமான கூலியை கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லுகின்ற நிலையிலே பல நேரங்களிலே நாம் யாரையும் நம்முடைய தேவைக்கு அழைப்பதில்லை. இது நிதர்சனமான உண்மை. யாராக இருந்தாலும் ஒரு வாகனம் வச்சிருக்கிறோம், அதை போய் சரி செய்யணும்னா யார் குறைந்த கூலி வாங்குவார்கள், யார் கூடுமான வரைக்கும் இலவசமா செய்து தருவார்கள் என்பதை எல்லாம் கணக்கிட்ட பிறகுதான் நம்ம அந்த வேலையை செய்வதற்கு செல்கிறோம். இப்படிப்பட்ட சூழலிலே கடவுள் நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தமும் கடவுள் நமக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கையும் என்னவென்றால், கடவுள் கொடுக்கிற வாக்கு தத்தம் உம்முடைய உழைப்பின் பயனை நீர் உண்டீர், உமக்கு நற்பெயர் உண்டாயிருக்கும், உமக்கு நற்பெயரும் நலமும் உண்டாயிருக்கும். அப்படி இருக்கின்ற போது இந்த வாக்கு தத்தத்தை நமக்கு வேலை செய்கிறவர்களுக்கு நாம் சொல்வதற்கு துணி உள்ளவர்களாக அல்லது பொறுப்புள்ள ஒரு சகோதரர்களாக இருக்கின்றோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகின்றோம். ஆகவே யாருடைய உழைப்பையும் நாம் சுரண்டல் செய்யக்கூடாது. எக்ஸ்பிளாய்டேஷன் என்று சொல்லி ஆங்கிலத்திலே சொல்லுவோம். பொருளாதார சுரண்டல் செய்யக்கூடாது, உழைப்பு சுரண்டல் செய்யக்கூடாது. நாம் மற்றவர்களை ஏமாற்றினால் நாம் ஏதோ ஒரு இடத்திலே ஏமாற்றப்படுவோம். நாம் நமக்கு உதவி செய்கின்றவர்களுக்கு அவருடைய வேலைக்கேற்ப அவருடைய உழைப்புக்கேற்ப நியாயமான ஊதியத்தை கொடுக்கின்ற போது கடவுள் நம்முடைய கையின் பிரயாசங்களை வாய்க்க பண்ணுகின்ற கடவுளாய் இருக்கிறார். இதுதான் ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குத்தத்தமும் கட்டளையும் எச்சரிக்கையுமாய் இருக்கிறது. ஆகவே கடவுள் நம்முடைய கையின் பிரயாசத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவராய் இருக்கிறார். அதை முன்னிட்டு நாம் கடவுளுக்கு நன்றியுள்ள மக்களாய் இருப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். நமக்காய் பணி செய்கின்ற ஏராளமான மக்கள் உண்டு. நமக்கு நேரடியாக நாம் அழைத்து வேலை செய்கின்றவர் மாத்திரமல்ல, நம்மை அறியாத மக்கள் எங்கோ ஒரு விவசாயிகளாக, ஒரு காய்கறி விற்கிறவர்களாக, ஒரு மளிகை சாமான் விற்கிறவர்களாக, அல்லது சுமை தூக்குகிறவர்களாக ஏதோ ஒரு நிலையிலே ஒவ்வொரு மனிதரும் தங்களுடைய குடும்பம் அதற்கான வருமானத்திற்காக வேலை செய்கிறார் என்பதை தாண்டி அது அவருடைய தன்னலமாக இருந்தாலும் அந்த உழைப்பின் பயனாகத்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கேயோ ஒரு லாரி ஓட்டுநர் லாரி ஓட்டி கொண்டிருக்கிறார். இங்கே நமக்கு மளிகை சாமானும் காய்கறியும் அல்லது நாம் வியாபாரம் செய்கிற பொருட்களும் நம்மிடத்திலே வந்து சேர்கிறது என்கின்ற போது நம்முடைய உழைப்பின் பயனை கடவுள் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கின்றார் என்பதை உணர்கின்ற போது நாம் மற்றவருடைய உழைப்பை குறித்து நாம் அவர்களை அங்கீகரிக்கவும் மதிக்கவும் அதற்கான நியாயமான கூலியை கொடுக்கவும் நமக்குள்ளே ஒரு ஒப்படைப்பை வளர்த்துக் கொள்வதற்கு இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். இதுதான் மே தினத்திற்கான ஒரு பொருளுள்ள நற்செய்தியாக இருக்கும் என்று நம்புகிறேன். கடவுளாகிய ஆண்டவர் உழைப்பை விரும்புகின்றவர். நாம் கடவுளை சார்ந்திருக்க வேண்டும் என்பது நம்முடைய நம்பிக்கை, இறைப்பற்று, அந்த திருமறை கூறுகின்ற வழிகாட்டுதல். நான் கடவுளை நம்புகிறேன் என்பதனாலே உழைக்காமலேயே சாப்பிடணும்னு நினைக்கிறது கடவுளின் பார்வையிலே மிகவும் தண்டிக்கப்பட வேண்டிய குற்றம். சோம்பேறிக்கு சோறு போடக்கூடாதுன்னு திருமறையை சொல்லுகிறது. ஆகவே சோம்பலாய் இருக்கக்கூடாது, உழைக்க வேண்டும். உழைக்கின்ற போது கடவுள் அதை ஆசீர்வதிக்கிறார். திருமறையிலே படைப்பின் வரலாற்றினை பார்க்கின்ற போது ஆதாமும் ஏவாளும் புசிக்க கூடாது என்று சொன்ன கனியை புசித்தார்கள். எனவே கடவுள் அவர்களை சபித்தார், அவரை தோட்டத்தை விட்டு விரட்டி விட்டார் என்று ஒரு பார்வையிலே பார்க்கின்றான். அவர்கள் உழைத்து உழைத்து உண்ணுவதற்காக கடவுள் அவர்களை அனுப்பிவிட்டார். நீ உட்கார்ந்து இலவசமாக உண்பதினாலே அதனுடைய மதிப்பு உனக்கு தெரியவில்லை. எனவே நீ போய் உழைத்து உண்ணுங்கள் என்று உழைக்க சொல்லி அனுப்புகிறார். உழைத்தல் என்பது, வேர்வை சிந்துதல் என்பது ஒரு பெரிய சாபம் கிடையாது. உழைப்பை கடவுள் மதிக்கிறார். கடவுள் உழைக்கின்ற கடவுள், கடவுள் மட்டும் சோம்பலாக இருக்கின்ற கடவுள் கிடையாது. ஆகவே உழைக்கின்ற கடவுளை நாம் அறிந்திருக்கிறோம். அந்த கடவுளின் பிள்ளைகளாய் நாம் இருக்கிறோம். ஆகவே உழைப்பை மதிக்க வேண்டும், உழைப்பாளர்களை மதிக்க வேண்டும். உழைப்பாளர்களுடைய உழைப்பை மனதில் கொண்டு அதற்கான நியாயமான கூலியை கொடுத்து விடுகின்ற மக்களாக இருக்கின்ற போது கடவுள் நம்முடைய கையின் பிரயாசத்தை வாய்ப்பு பண்ணி அதை ஆசீர்வதித்து அதை பலுகி பெருக பண்ணி நம்மை ஆசீர்வதிப்பதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே, இந்த கோடை காலத்திலே பல்வேறு ஊழியர்களிலே இருக்கிறோம். திருச்சபையிலே பல்வேறு நற்செய்தி பணிகள் நடைபெறுகின்ற போது, அல்லது திருச்சபைக்கான பணிகள் நடைபெறுகின்ற போது நாம் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம், நன்கொடை பல்வேறு இடங்களிலிருந்து வசூலிக்கலாம். ஆனால் உழைக்கிறதுக்கு உண்டான உணவு, அதற்கான ஊதியத்தை கொடுத்து விட வேண்டும். அதை பத்து பீஸ் மெம்பராக இருக்கலாம், இல்லை ஒரு சின்ன குழந்தையா இருக்கலாம். நன்கொடை வசூலிக்கலாம், ஆனால் உழைக்கின்றவனுடைய உழைப்பை நன்கொடையாக கன்வெர்ட் பண்ண கூடாது. அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். பல நேரத்திலே அதை நாம் கவனத்திலே கொள்வது கிடையாது. ஒரு கார்பெண்டர் வேலை, ஒரு பெயிண்டிங் வேலை செய்யறாங்கன்னா அந்த கூலி தொழிலாளிகளும் கொஞ்சம் குறைச்சிங்கன்னு சொல்றது தப்பில்லை. ஆனால் இலவசமா செய்து கொடுங்க, அது உங்களுடைய டொனேஷனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம். போனால் அப்படிப்பட்டவற்றை என்ன பண்ணலாம், மாற்றிக்கொள்ள வேண்டும். வீட்டுக்கு போய் அவங்க டொனேஷன் வாங்கிடலாம். அதன் பிறகு அவர்கள் வந்து அந்த வேலை செய்கிற போது அதற்கான கூலியை கொடுத்து விட வேண்டும். இதுதான் கடவுளின் பார்வையிலே மதிப்புடையதாக இருக்கும். இந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்ளாது நம்மை நாம் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். அப்படி செய்கின்ற போது நாம் நம்முடைய உழைப்பு எந்த இடத்திலும் வீணாய் போகாது. நம்முடைய உழைப்பை ஆண்டவர் அங்கீகரித்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆகையால் உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர், நீர் நற்பேரும் நலமும் பெறுவீர். நற்பேறு நலம், நற்பேறு என்பது பிளஸட் என்பது பொருள். You are blessed என்று சொல்கிறோம் இல்லையா? கடவுளுடைய பெரும் பேறு, அந்த நிறைவான ஆசீர்வாதம் நம்மேல் வந்து தங்கும். நலம், நலம் என்கின்ற போது குட்னஸ், நன்மையானவைகள் நம்முடைய உடல், ஆன்மா, மனம் எல்லாவற்றிலும் ஒரு மன நிறைவான சூழலை ஆண்டவர் கட்டளையிடுவார். நமக்கு உழைத்தவருக்கு கூலி கொடுத்துட்டுன்னா நமக்கே ஒரு மன நிறைவு இருக்கும். உழைத்தவருக்கு அந்த உடல் வலிக்கான கூலி கிடைத்து விட்டதே என்கின்ற அந்த மன நிறைவு ஏற்படுகின்ற போது அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த வார்த்தைகளால் நம்முடைய உள்ளத்தை நிரப்பினவர்களாக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். கடவுள் கடந்த மாதம் முழுவதும் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய உழைப்பை அங்கீகரித்திருக்கிறார். தொடர்ந்து புதிய மாதத்திலே உழைப்பதற்கான பலனையும் சத்துவத்தையும் ஆண்டவர் நிறைவாய் கட்டளையிடுவாராக. கடவுள் தாமே இந்த திருவார்த்தையை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. ஆமென். கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். அருள் நிறைந்த எங்கள் தாய் தந்தை மாமி கடவுளே, உம்முடைய அளவற்ற இரக்கங்களுக்காக ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி படைத்தோம். இந்த மாதத்தின் தொடக்க நாளிலே சிறப்பாய் உலகெங்கிலும் உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுகின்ற இந்த மே தினம் என்று சொல்லப்படுகின்ற இந்த நாளிலே அனைத்து உழைப்பாளர்களையும் நாங்கள் நினைக்கிறோம். கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்கு எங்களை பாதுகாக்கும்படிக்கு எப்பொழுதும் திறந்த கண்கள் உடையவராக விழித்திருந்து தூங்காமல் எங்களை பாதுகாக்கின்ற கடவுள் என்று சொல்லி நாம் திருமறைகளை படிக்கிறோம். அப்படியாக நீர் உழைக்கின்ற கடவுளாயிருக்கிறீர், உழைப்பை மதிக்கின்ற நேசிக்கின்ற கடவுளாயிருக்கிறீர். உழைப்பவர்களுடைய உழைப்பை அங்கீகரித்து அதற்கான ஆசீர்வாதத்தை தருகின்ற ஆண்டவராயிருக்கிறீர் என்பதை நாங்கள் இப்பொழுது உங்களுடைய திருவசனம் வழியாக சிந்திக்கவும் நினைவுபடுத்திக் கொள்ளவும் எங்களை மேம்படுத்திக் கொள்ளவும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்தின் ஆசீர்வாதம் எங்களுக்கு நிறைவாயிருக்கட்டும். கடந்த காலத்தில் அனைத்து செயல்களிலும் எங்களுக்கு போதுமானவராக இருந்தது போல இந்த மாதம் முழுவதும் நாங்கள் கையில் வேலைகளெல்லாம் கடவுளாகிய ஆண்டவர் ஆசீர்வாதம் கட்டளையிடுகிறார்கள். எல்லாவற்றையும் உங்களுடைய திருக்கரத்தில் ஒப்புவிக்கிறோம். இந்த எங்களுடைய ஆறுநாள் திருச்சபை குருசேகரத்தில் இருக்கின்ற போதகர், சபை மூப்பர்கள், விசுவாச வீட்டார் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார்கள். சிறப்பாக இந்த மாதத்தில் நடைபெறுகின்ற இந்த கோடைகால விடுமுறை வேதாகம பள்ளியை நீர் ஆண்டவர் ஆசீர்வதித்து அதற்கான பொருளாதார தேவையை சந்தித்து அதிலே நற்செய்தி பணிக்குள்ளாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிற ஒவ்வொருடைய உழைப்பையும் அங்கீகரித்து அதற்கான பலனையும் ஆசீர்வாதத்தை நிறைவாய் கட்டளையிடுகிறார்கள். சிறியோர் முதல் பெரியோர்களை அனைவரையும் காத்துக் கொள்ளும். ஆண்டவரே, இந்த கோடை காலத்தினுடைய வெப்பம் பிள்ளைகளை எந்த விதத்திலும் தாக்காதபடிக்கு சிறியோரையும் பெரியவரையும் எல்லா விக்கிரங்களுக்கும் இந்த வெயில் உஷ்ணத்துக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்கிறார்கள். துதி கனம் மாட்சிமை யாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக வேண்டுதல் செய்கிறோம் எங்கள் அன்பு நிறைந்த நல்ல கடவுளே, ஆமென். அனைத்து ஆற்றல் நிறைந்த நம்முடைய தாயும் தந்தையுமாகிய கடவுளுடைய அன்பும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் அமைதியும் தூய ஆவியானுடைய வல்லமையுள்ள பாதுகாப்பு பராமரிப்பும் மாறாத நித்திய உடன்படிக்கை உறவும் ஐக்கியமும் அனைவரும் இன்று வேண்டும் எல்லா காலமும் அனைவரும் நீடித்து நிலைத்திருந்து வழிநடத்தி காக்குவார்கள். ஆமென்.